Puducherry மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் கடந்த தேர்தலில் நான் காலாப்பட்டு தொகுதியில் போட்டியிட்டேன். காலாப்பட்டு தொகுதியில் நான் போட்டியிட்டேன். நான் நான் தோல்வி தோல்வி அடைஞ்சேன். இருந்தாலும் பதினாறுலேருந்து இந்த பத்து வருஷமாக நான் இந்த தொகுதி மக்களை நான் நல்லது கெட்டது எல்லாமே பண்ணிட்டு கொண்டுன்னு போயிருக்கேன். இது எம்எல்ஏ வந்து ஒரு நேற்று வந்து ஒரு புகார் மனு வந்து ஒரு புகார் மனு வந்து கவர்னர்கிட்ட போய் ஆளுநர்கிட்ட கொடுத்ததா எனக்கு வாட்ஸ்அப் செய்தி எல்லாம் சொன்னாங்க. நாங்கள் ஏதோ ஒரு கம்பெனியில் போய் மிரட்டினதாகவும் போனதாகவும் சாசன் நியூ சாசனில். ஆனால் நாங்கள் நியூ சாசன் போனேன். நான் இளைஞர்களுக்கு என் காலாப்பட்டு தொகுதியில் இருக்கிற இளைஞர்கள் படிச்சுட்டு வீணாகிறாங்க, எங்கள் எங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு வேணும் அப்படின்னு கேட்டோம். அப்போ அவங்க சொன்னாங்க, இவங்க வந்து இல்லை நீ நான் வந்து ரெசியூம் கொடுங்க. நான் சொன்னேன் ரெசியூம் கொடுக்குறேன், எனக்கு வேலை வேணும் தான் கேட்டோம். அதோட நாங்கள் வந்துட்டோம், வேற ஒன்றையும் பண்ணலை. அதை வந்து அவர் பாதுகாவலராக ஒருத்தர் முத்துன்னு இருந்தார். அந்த முத்து என்ன வந்து செஞ்சாரு, டியூட்டி இல்லாதே வந்து ஃபோட்டோ எடுக்கிறார். அவர் ஐஆர்பியில் வேலை செய்கிற அவருக்கு வந்து இங்கே வேலையே கிடையாது. கம்பெனி உள்ளேயே வந்து நியூஸ் ஹாசனில் வந்து ஃபோட்டோ எடுத்தார். எங்கள் ஆட்கள் போய் ஏன் இந்த மாதிரி செய்கிறேன்னு கேட்டதுக்கு அவங்கள ரெண்டு பேரும் அடிக்கிறார். அடித்து தள்ளி விட்டோடனே அது அது நாங்கள் ஒரு வழக்கு பதிவு பண்ணி நம்ம காலாப்பட்டு ஸ்டேஷனில் வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறோம். அதேமாரி அங்கே வந்து நம்ம இதுலேயும் வந்து ஐஆர்பிலையும் வந்து நாங்கள் வந்து க கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். இதுதான். ஆனால் எம்எல்ஏ சொல்கிற முற்றிலும் அவர் சொல்கிற தப்பான ஒரு பொய்யை வந்து மக்கள் வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. அவர் தோற்றுவார் என்ற பயத்திலேயே அவர் நம்ம உளறின்னு இருக்கார். இதுதான். அதேமாரி பெண்களை வந்து நாங்கள் இழிவாக பேசணும். நாங்கள் இது மட்டும் இந்த தொகுதியில் நான் ஒன்பதாயிரத்தி எட்டு எட்நூறு ஓட்டு வாங்கியிருக்கேன். இந்த ஓட்டு வாங்கினது வந்து இந்த இந்த இதில் இருக்கிற மக்களை, இந்த மகளிரை வந்து நான் ஒரு தடவை கூட நான் வந்து எந்த ஒரு விஷயம் பார்த்ததில்ல. ஆனால் இவரு தப்பான ஒரு குறிக்கோள்ல இவர் இருக்காரு. எப்படின்னா இவர் தோத்துன்ற ஒரு பயம் வந்து இவருக்கு ரொம்ப ஆட்டி படைக்குது. இதுதான் வந்து நடந்தது. கம்பாஃபுக்கு நாங்கள் வந்து கம்பெனி கன்ஃபாஃபுக்கு வந்து நாங்கள் போனது உண்மை. ஆனால் எதுக்கு போனோம்னா இந்த நாலு ஊர் மக்களை கூட்டி தான் நீங்கள் வந்து பைப்பு போடணும், இல்லை நாங்கள் ஜியோ பாஸ் பண்ணி ஜியோ பாஸ் பண்ணாலும் அந்த விஷவாயு பரவிடுச்சுன்னா குடிநீர்ல என்ன பண்ணுவீங்க, நிறைய உயிர் சேதம் ஆயிடுமே, நீங்க நாலு ஊர் நீங்க பீஸ் மீட்டிங் கலெக்டரை வச்சு நீங்க பண்ணுங்க, இதை தான் சட்டம். பிள்ளையார் கோயிலுக்கு பணம் கொடுக்கல அப்படிங்கிறத நாங்க முன்னாடியே கொடுத்துட்டோம் பணம்னாங்க. அதை வந்து நேற்று தான் கொடுத்துருக்காரு கல்யாணம் வந்துடும். இதை நாங்கள் கேட்டதால தான் அந்த பணமே வந்திருக்குது. அந்த விநாயகர் கோயிலுக்கு இதோ கட்டுறாங்க.
ஆமா, அதான் பிள்ளைச்சாவடி, ஆமா, இதுதான். ஆனா இதுல எதையுமே இவர் நடக்காதத வந்து நாங்க பெண்களை பத்தி பேசணும், அங்க வந்து எல்லாரையும் வந்து வெட்டுவோம் குத்திடுவோம்னு சொல்லி பேசணும், அதெல்லாம் கிடையாது. யாரையும் நீங்க வந்து கம்பெனியில கேளுங்க, கம்பெனி வந்து எங்க பேர்ல எந்த கம்ப்ளைண்ட்டும் பண்ணல. நீங்க ஹெச்ஆர் எல்லாரையும் கேளுங்க, அந்த கம்பெனியில நாங்க நாங்க யாரையும் மிரட்டல, எதுவும் சொல்லல. எங்க ஜனத்தோட நாங்க போனோம், எங்க காலாப்பட்டு மக்களோட நாங்க இந்த நாலு ஒரு கிராமங்கள தொகுதியில இருக்கிறவங்க எல்லாமே வந்தாங்க, பெரியவங்க இளைஞர்கள் எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு தான் போனோம். அதை பொய்யா திணிக்கிறாரு. இதை வந்து நாங்க கண்டிக்கிற விதமா இப்ப அவரு என்னமோ ஆர்ப்பாட்டம், மகளிர் ஆர்ப்பாட்டம் சொல்லிட்டு வேற தொகுதியில இருந்து பெண்களை இட்டுன்னு வந்து இங்க நிக்க வச்சு ஆர்ப்பாட்டம் பண்றாரு. ஆனா நாங்க வந்து எல்லா பெண்களும் எங்க மகளிர்ல வந்து நாங்க இங்க வந்து நாங்க இந்த தொகுதியில இருக்கிற கடவுளெல்லாம் அந்த அம்மன் மாரி நினைச்சுன்னு இருக்கிறோம். அந்த அம்மாவை பத்தி எல்லாம் தப்பா பேசுறாரு அவரு. ஆனா அவரு இந்த இந்த எம்எல்ஏ ஆனதுல இருந்து என்ன நான் தவறு பண்ணிருக்கிறாருன்றதை நான் குற்றச்சாட்டை நானும் வைப்பேன். எம்எல்ஏ ஆனதுல இருந்து ஒரு பத்திரிகை நிருபரை ரொம்ப கீழ்த்தரமா பேசுறது உங்க எல்லாருக்கும் தெரியும், இந்த புதுச்சேரி மக்களுக்கும் தெரியும். அதே மாதிரி ரெண்டாவது, இந்த யூனிவர்சிட்டியில வந்து விசிய விசிய வந்து ரொம்ப தரகுவா திட்டத்துக்கும் அதுக்கும் உங்களுக்கு தெரியும் எல்லாம். அதே மாதிரி ஒரு லேண்டு பிரச்சனையில வந்து நம்ம கோட்டகுப்துல வந்து அந்த பத்திரம் தொலைஞ்சிச்சுன்னு எல்லா ஊருக்கெல்லாம் தெரியும், அது உங்க எல்லாருக்கும். இவ்வளவு குற்ற பிரச்சனை. ரெண்டாவது, இவர் குற்றம் குற்றம்னு என்ன சொல்லிட்டு இருக்காரு தவிர எந்த குற்றமும் நிரூபிக்கப்படாத இன்னிய மட்டும் நான் இருந்து இருக்கிறேன். ஆனா குற்றம் நிரூபிக்கப்பட்டதே அவரு தான். நாலு வருஷம் தண்டனை வாங்கியிருக்கிறாரு. அதுவும் மந்திரியா இருக்கும்போது, எஜுகேஷன் மினிஸ்டரா இருக்கும்போது நாலு நாலு வருஷம் ரெண்டு ரெண்டு வருஷம் தண்டனை கொடுத்து அது ஹைகோர்ட்ல போய் இவர் வர்றாரு. இவருக்கு இவ்வளோ ஒரு குற்ற குற்றம் சாட்டி இவர் நிரூபிக்கப்பட்டவர். இது மட்டும் எனக்கு வழக்கு இருக்கிறது போதுன்றாங்கன்னா நான் இது மட்டும் நான் வந்து வழக்குல ஒரு வழக்கு கூட இவர் என்ன சொல்ற மாதிரி எனக்கு எதுவுமே கிடையாது. இவர் சொல்றதெல்லாம் இந்த ஒன்பது கொலை கேஸ் இந்த மாதிரி சொல்றதெல்லாம் வந்து இவர் வேண்டாம் வெறுப்புக்கு மக்கள் இப்ப இவர் பக்கம் கிடையாது. இதெல்லாம் வந்து திரிக்கிறாரு, இவங்களை வெட்டணும் அவங்கள வெட்டணும் இவராதான் சொல்றாரு தவிர இவர் முடி கூட வெட்ட மாட்டாருன்னு நம்மளுக்கு தெரியும். இவரு இந்த அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி என்ன தொழில் பண்ணாரு இந்த ஊர் பாண்டிச்சேரிக்கே தெரியும். இவர் என்ன தொழில் பண்ணாருன்றத எல்லாருக்கும் தெரியும். இதை நான் நக்கீரன்ல கூட வச்சிருக்கிறேன். இவர் மந்திரியா இருந்தப்ப அப்ஸ்கானிங் இந்தியாவிலேயே பாத்தீங்கன்னா ஒரு மந்திரியா இருந்து தலைமறைவான ஒரு குற்றவாளின்னா இவருதான். ஏன்னா இவர் ஆள் மாறாட்டம் ஆகி அந்த ஆள் மாறாட்டம் வழக்குலதான் நாலு வருஷம் தண்டனை ஆகுறாரு. அதே மாதிரி அரசியல்ல இருக்கிற எல்லா டோட்டலா இருக்கிற கட்சி அரசியல்ல இவர் எந்த கட்சியில தான் இருக்கிறாரு எந்த அரசியல் இவர் வந்து பிஜேபியா இல்ல வேற டிஎம்கே எந்த கட்சி தான் இவரு? எல்லா கட்சிக்கும் போனா இவர் எந்த கட்சியில தான் எம்எல்ஏவா இருக்கிறாருன்றத மக்கள் தெரிஞ்சுக்கணும். இவரோட பொய் பித்தலாட்டம் எதுவும் இனிமேல் பலிக்காது. இனி அவர் ஏதாவது பேட்டி கொடுக்கணும், இந்த மாதிரி ஆர்ப்பாட்டம் பண்ணணும்னு நினைச்சா நான் பெரிய ஆர்ப்பாட்டமா பண்ணுவேன். அதே மாரி ஒண்ணு ஒண்ணு சொல்றேன், இவரு பெண்களை பத்தி பேசுறாரு இல்ல, அதை முதல்ல நிறுத்தி சொல்லுங்க. பெண்கள் குற்றத்துல அதிகமா இருக்கிறவரே அவருதான். நான் சொல்றேன் எதுக்குன்னா என்கிட்ட ஆதாரம் இருக்குது. அதே மாரி க கரடிக்குத்துல என் கூட இருக்கிறவங்களை வந்து பொய் வழக்கு போட்டு இருபதுக்கும் மேற்பட்ட பொய் வழக்கு போட்டு எல்லாரையும் பண்ணாங்க. அப்ப இதே எம்எல்ஏ வந்து ஒரு என் கூட இருக்கிற ஒரு ஆளை வந்து மொழியப்பட்ட ஸ்டேஷன்ல வந்து ஒரு வழக்கு பொய் வழக்கு என் டிரைவரை மிரட்டிட்டாருன்னு கொடுத்தாங்க. அப்ப கொடுக்கும்போது அந்த அந்த வழக்குக்கு வந்து நாங்க போய் பதில் மனு கொடுக்குறோம். எங்க எஸ்பி கிட்ட பக்தவச்சலம் சார் கிட்ட போய் நாங்க கொடுக்குறோம். எங்க அரியாங்குப்பத்துல போய் அவரை எஸ்பி ஆபீஸ்ல பார்த்து கொடுக்குறோம், வக்கீல வச்சு. சார் சார் இவர் வந்து என்ன செய்யறாரு, எல்லாரையும் வந்து கொன்னுடுவேன்னு சொல்றாரு. அப்படி யாரை கேட்டா உமாசங்கரை கொன்ன மாதிரி கொன்னுடுவேன், நீங்க வரலன்னு நினைச்சுக்க, என் கூட கரடிக்குத்துல இருக்கிறவங்களோ இல்ல தொகுதியில இருக்கிறவங்களோ எல்லாரையும் மிரட்டுறதே வந்து உமாசங்கரை கொன்னுடுவேன், கொன்ன மாரி நான் எல்லாரையும் கொன்னுடுவேன்னு சொல்லி மிரட்டினாரு. இதே கரடிக்குத்துல இருக்கிறவங்க ஒரு மூணு நபர்களை வந்து பேரை சொல்லக்கூடாது, ஏன்னா தப்பாயிடும், என் கூட இருக்காங்க, அந்த மூணு நபரை வந்து கொன்னுடணும், அதுல யாராவது ஒரு ஆளை கொன்னுடணும்னு சொல்லி இவர் முடிவெடுத்தாரு. இவர் எந்த இடத்துல போய் யாருக்கிட்ட பேசினாலும் அவங்களே வந்து என்கிட்ட ஆனா இது மாதிரி எம்எல்ஏ செய்யறாருன்னும் போது அப்ப நான் சிரிச்சிக்கின்னு நான் சொன்னேன், எம்எல்ஏ எம்எல்ஏ வேலையை மட்டும் பார்க்க சொல்லு, தேவையில்லாத வேலையை பார்க்க கூடாது. அதே மாதிரி இது இந்த பேட்டி நான் கொடுக்கறது எம்எல்ஏவுக்கு இது சாதாரண பேட்டி தான். ஆனா ஒன்னும் அழுத்தம் திருத்தமா நான் கொடுத்தேன்னா அவர் அரசியலுக்கு முன்னாடி என்ன லீலைகள் பண்ணாரோ எல்லா லீலையையும் நான் அப்படியே நான் நக்கீரன்ல வந்து எல்லாத்தையும் வந்து போஸ்ட் அடிச்சு ஒட்டிடுவேன் ஊர் ஃபுல்லும். இது வந்து நடக்கும். இவர் அடிக்கடி எல்லாரையும் மிரட்டுறதுக்கு என்னன்னா உமாசங்கரை கொண்ட மாதிரி கொண்டுடுவாங்க கொண்டுடுவான்னு சிபிஐ விசாரணைக்காக சிபிஐ வந்து என்ன எங்களை புடுங்கிட்டா எல்லாரையும் கேட்ட கேள்வி இது. தொகுதியில இதே கரடியத்துல எல்லாரையுமே மிரட்டி இருக்கிறாரு, தொகுதியில இருக்கிறவங்களையும் மிரட்டி இருக்காரு. இதெல்லாம் வந்து ஏன் காவல்துறை? அதே மாதிரி காவல்துறையை வந்து நேரடியா போய் ஒரு காவல்துறையில போய் ஒரு ஸ்டேஷன்ல போய் வந்து ரொம்ப பிச்சிருவேன் போயிடுவேன்னு ஒரு காவல்துறை, அந்த காவல்துறை இல்லைன்னா மக்கள் நடமாட முடியுமா என்ன ஏது? அதுல பாத்தீங்கன்னா இவர் கூட போன இதுல வந்து ஒருத்தவன் லேடிஸ் தொழில் பண்றவன் அவனை தான் கூட வச்சுன்னு இருக்கிறாரு. இவர் கூட இருக்கிறவங்கள பாருங்க, லேடிஸ் தொழில் பண்றவங்கள தான் வச்சுன்னு இருக்காரு. இவர் நல்லவரா? இந்த நக்கீரன்ல வந்து நான் அப்பயும் காட்டிடுவேன், ஆனா தப்பா பண்ணக்கூடாது.
இவருக்கு வந்து பெண்களை பத்தி தரக்குறைவா பேசணும்னு சொல்லிட்டு, ஆனா பெண்களை நீ என்னன்னா பண்ணிருக்கிற, உன்னை பத்தி எல்லா ஜாலமும் எனக்கு தெரியும். மத்தவங்க அரசியல்வாதி கிட்ட பேசுற மாதிரி என்கிட்ட பேசாத. உன்னை பத்தி ஏ டு இசட் தெரியும். நீ நல்ல மனிதனும் கிடையாது. பெண்கள் குற்றத்துல நீ அதிகமா இருக்கிற, நீ அதிகமா இருந்தவன் நீ. ஏன்னா இப்பயும் உன்னை வந்து ஒரு ஒரு பெண் பெண்ணை வந்து முதல் தரமா கல்யாணம் பண்ணிட்டு நீ ஏமாத்திட்டு ரெண்டாம் தரம் மூணாம் தரம் பண்ணிருக்கிற. இதெல்லாம் உனக்கு தெரியுமா கணக்கு? நீ என்னென்ன தப்பு பண்ற எல்லா தப்புமே மக்களுக்கு தெரியும். நீ நல்லவன் இல்லைன்னு உனக்கு தொகுதியில இப்ப ஆள் இல்லைன்றதால நீ தொகுதியில வந்து பழி போடுற. இதுதான் உண்மை. ஏன்னா தோல்வி பயம் வந்து போய் தான் இப்ப நீ எல்லாத்தையும் பண்ணின்னு இருக்கிற, தப்பு பண்ற, இருக்கிற அதிகாரிதான் வந்து நீ மிரட்டின்னு கொண்டுன்னு இருக்கிற. இந்த காவல்துறை வந்து இதை நல்லா கண்காணிச்சு உண்மை என்னவோ உண்மை விஷயத்தை மக்களுக்கு புரிய வைக்கணும். இதுக்குதான் நான் இந்த பேட்டி கொடுத்தேன். அதுக்கப்புறம் நீங்க என்ன கேள்வி கேட்டா கேளுங்க.
சார், வீடியோ ஆதாரத்துல இருக்கிறதெல்லாம் வந்து அப்ப பொய்யான விஷயம் சொல்றீங்களா?
எம்எல்ஏவா இருந்தாலும் சரி,
எப்படிங்க
வீடியோ ஆதாரம்லாம் பொய்யான விஷயம் சொல்றீங்களா?
அவரு கட் பண்ணி இல்ல இல்ல கட் பண்ணி கட் பண்ணி போடுறாரு.
கச்சா இருக்கிறது
என்னன்னா நீங்க நீங்க அந்த ஆதாரத்தை நீங்க ஃபுல்லும் கேளுங்க. நான் சொன்னது வந்து என்ன சொன்னேன்னா, எனக்கு உடம்பு சரியில்லை, அப்ப நான் மாஸ்க் போட்டிருந்தேன். இவர் சொல்றாரு மாஸ்க் போடுங்க, நான் மாஸ்க் போட்டிருந்தேன் இருந்தேன். நான் மக்கள் கூட தான் போனேன். நான் வந்து யாரும் கிடையாது. அவரை ஒரு காலத்துல மந்திரி ஆக்குறவங்க இத்தனை பேரும் அப்ப ரவுடின்னா அப்ப யார் தான்? நீ என்ன குற்ற செயல்ல இல்லையா? நீ என்ன குற்ற செயல்ல இல்ல? நீ எம்எல்ஏ ஆகி என்ன பிரச்சனை பண்ணிருக்க? இதே பெக்கில வந்து நீ வேலை ஆளு ஆளு வைக்கிற, நீ எவ்வளவு பணம் எத்தனை கோடி வாங்கியிருக்கிற சொல்லு.
ஆதாரம் இருக்கா?
ஆமா, ஆதாரம் என்ன மக்களே சொல்லுவாங்க. ஆதாரம் என்ன இருக்குது எல்லாருக்கும் தெரியும், ஊருக்கே தெரியும், யார் எல்லாருக்கும் தெரியாது. வந்து நீ நீ அந்த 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 இதே பிள்ளைச்சாவடியில எவ்வளவு பேர்கிட்ட நீ பணம் வாங்கியிருக்கிற, என்ன ஏது இந்த நாலு ஊர்லன்றது உனக்கு தெரியும். அதே மாரி இந்த நாலரை வருஷ காலமா நீ எத்தனை பேரை நீ வந்து இந்த கம்பெனில வந்து நீ வேலைக்கு வச்சிருக்கிற, யாரை வச்சிருக்கிற சொல்லு. இந்த நம்ம உனக்கு ஓட்டு போட்ட மக்களை வந்து நீ வேலைக்கு வச்சிருக்கிறியா? இல்ல. வெளியூர்ல இருந்து எல்லாம் வந்து எல்லாமே இங்க வேலை செய்யறாங்க. கான்ட்ராக்டர் எல்லா கான்ட்ராக்டும் வந்து இவரே தான் வச்சிருக்கிறாரு. ஒரே ஒரு கான்ட்ராக்ட் என் பேர்ல இருக்குதா இல்ல என்ன சார்ந்து இருக்கிறவங்களுக்கு இருக்குதான்னு சொல்ல சொல்லுங்க. கான்ட்ராக்டும் இல்ல. இவர் என்னன்னா, இவ்வளவு நாள் நான் கம்மனு தான் வேலை வாய்ப்புக்கோசம் நான் போய் கேட்டேன். அந்த வேலை வாய்ப்பு இது இவ்வளவு நாள் நாலு வருஷம் முடிய போகுது, சரி போய் கேட்டேன். நான் வேலை கேட்டேன், இளைஞர்களுக்கு வேலை கேட்டுதான் நான் போனேன் தவிர என் அரசியல் ரீதியா கூட நான் எதுவும் போய் அவங்க கிட்ட எதுவுமே நான் நினைச்சிக்கல. ஆனா இவரு பயந்து போய் ஐயோ அங்க வராங்களேன்னு சொல்லிட்டு இதுலதான் இவரு காழ்ப்புணர்ச்சியில பேசுறாரு தவிர மத்தபடி வேற எதுவுமே கிடையாது. அப்படியே அப்பட்டும் போய் நாங்க ஸ்டேஷன்லயும் வந்து காவல்துறையும் வந்து என் கூட வந்து நின்னுந்தாங்க. கேட்டுக்குங்க.
அதாவது பாஜக பிரமுகர் உமாசங்கர் கொலையில பாஜக எம்எல்ஏ கல்யாணம் சுந்தரம் தொடர்பு இருக்குன்னு சொல்றாங்க.
மிரட்டுறாரு ஏதோ நான் இல்ல இல்ல தொடர்புல எல்லாரையும் மிரட்டுறாரு.
இல்ல அவர் அவருக்கு தொடர்பு இருக்குன்னு நீங்க சொல்றீங்க.
அவனை அவனை கொன்ன மாதிரி நான் கொன்னுடுவேன், என் கூட வரலன்னான்றாரு.
இல்ல இல்ல அவரு அதுதான் பொண்ணு மிரட்டினா அவருக்கு தொடர்பு இருக்கா அந்த
நான் நான் கம்ப்ளைண்ட் பண்ணி நான் வச்சிருக்கேன் பாருங்க சீட்டு. நான் கம்ப்ளைண்ட் வந்து ஒரு அஞ்சாறு அஞ்சாறு மாசத்துக்கு முன்னாடி நான் போய் எஸ்பி சார் கிட்ட வந்து இந்த மாதிரி எல்லாரையும் கொன்னுடுவேன்னு சொல்லி மிரட்டுறான்.
இல்ல, நான் என்ன கேக்குறேன்னா, பாஜக பிரமுகர் உமாசங்கர் கொலையில கல்யாண சுந்தரம் எம்எல்ஏக்கு தொடர்பு இருக்குன்னு சந்தேகிக்கிறீங்களா?
ஏன் அவர் மிரட்டுறாரா?
சிபிஐ கேஸ் இருக்குன்னா சிபிஐ கேஸ் இருக்கு.
சிபிஐ கேஸ் இருக்குது இல்ல?
சிபிஐ கேஸ் சிபிஐ கேஸ் இருக்கு, கல்யாண சுந்தரத்துக்கு தொடர்பு இருக்கா?
ஏன் அவரு தாங்க சொல்றாரு, நானும் கொலை பண்ணன்றாரு, என்னை போலீஸ் அரெஸ்ட் பண்ணன்றாரு, எங்களை மிரட்டுறாரு எல்லாரையும். தொகுதியில இருக்கிறவங்கள நீ வரலையா, உமாசங்கரை கொண்ட மாதிரி கொண்டுடுவோன்னு சொல்றாரு. அதுக்கு நான் ஒரு லெட்டரை வந்து நான் பதிவு பண்ணி வச்சிருக்கேன் எஸ்பி ஆபீஸ்ல.
நீங்க தொடர்பா புகார் கொடுத்துருக்கீங்க.
ஆமா, அஞ்சாறு மாசத்துக்கு முன்னாடியே அந்த சத்தத்துக்கு கொஞ்ச நாள் சென்று நான் கொடுத்திருக்கேன்.
இதை மறுபடியும் அவர் மேல ஏதாவது விசாரணை பண்ணணும்னு நீங்க வலியுறுத்துறீங்களா?
இல்ல விசாரணை பார்ப்போம், அப்போ அக்ரிஸ்ட நீங்க விசாரணை பண்ணிதான் ஆகணும்.
இல்ல, நீங்க அது கோரிக்கை இப்ப அவரு அக்யூஸ்டா இல்ல
இல்ல நான் கோரிக்கை நான் கோரிக்கை வைக்கல, மக்களுக்கு கோரிக்கை இது. நான் வந்து நான் வந்து அவர் அக்ரிஸ்டா கிறிஸ்டியான இப்ப இப்ப புலனாய்வு
இல்ல இது வரைக்கும் அவரு அவர் மீது எதுவும் விசாரணை பண்ணல. நீங்க விசாரணை ஏதாவது கோரிக்கை வைக்கிறீங்க?
இல்ல அவர் அவர் வந்து போலீஸை வந்து சாதாரணமா நம்ம ஹோம் கார்டு மாதிரி நினைக்கிறார். ஒரு அதிகாரியா யாரையும் அவர் நினைக்கல. ஒரு அதிகாரியா நினைச்சாருன்னா ஒரு ஸ்டேஷன்ல போய் ஒரு லேடிஸ் தொழில் பண்ணணும் இட்டுன்னு போய் கேட்பாரா? பிச்சிருவன்னு சொல்லுவாரு அவர் போலீஸ, தொலைச்சிருவோம் பிச்சிருவோன்னு சொல்றாரு.
தொலைச்சிடுவாங்க.
அது அந்த யாராவது ஒரு ஏதாவது ஒரு எம்எல்ஏவை காட்டுங்க அந்த மாதிரி பேசுவாருன்னு. அரசியல்ல ஒரு ஒரு வயசான முதிர்ந்த வய அரசியல்வாதிகளெல்லாம் என்ன நான் கேட்கணுமோ எல்லாத்தையும் கேட்கறேன்.
இல்ல, அவர் என்ன சொல்றாரு, கடந்த நான்கு வருடமா வந்து தொகுதி வந்து அமைதியா இருக்கு, ஆஹ் மறுபடியும் ஒரு கொலை குற்றவாளி வந்தா தொகுதியில கொலை அதிகமா நடக்கும், அதுக்கான வாய்ப்பு தான் இது, இதுக்கு முன்னோட்டம் அப்படின்ற மாதிரி பேட்டி கொடுத்துருக்காரு
இல்ல நான் இல்ல நீங்க சொல்றீங்கல்ல, நான் இல்லாதப்பதான் இந்த ரெண்டு கொலையும் பண்ணதே இவன் தான்.
பாஜக எம்எல்ஏ.
ஆமா, ஊர் மக்கள் இது கேளுங்க.
ஜோசப்.
இப்ப ஜோசப்பும் அவரு சந்திரசேகரும் இருந்தாங்கன்னா இவரால் இங்க அரசியல் பண்ண முடியாது, இவர் அரசியல் பண்ண முடியாது.
கொலைக்கு அவருக்கு ஒரு காரணமா இல்ல கொலை குற்றவாளி அவரு தானா?
ஏன் கொலை கொலைக்கு காரணமே இவர் தான்.
பேரு சொல்லுங்க. பாஜக எம்எல்ஏ
இல்ல பாஜக எம்எல்ஏ நான் வந்து கல்யாண சுந்தரம் தான் சொல்றேன்.
பாஜக பாஜக
இப்ப நீ இவ்வளவு நாள் நான் ஏன் இருந்தேன்னா, சரி என்டிஏ கூட்டணியில வந்து எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, முதலமைச்சர் சந்தோஷமா இருக்கணும், நம்ம வந்து தொகுதி வேலையை நம்ம பார்த்து நிற்போம். இப்படிதான் நான் போனேன். நான் வந்து எதிர்த்து அவரை எதிர்த்து நின்னேன். எதிர்த்து நின்று நான் ஒன்பதாயிரத்தி எட்நூறு ஓட்டு வாங்கினேன்.
பத்தாயிரம் ஓட்டு.
ஏன்னா நான் ஒன்பதாயிரத்தி எட்நூறு ஓட்டு வாங்கி நான் ரெண்டாயிரத்துல வந்தேன். நான் இன்னைய மட்டும் நான் தொகுதியை இந்த ரெண்டாயிரத்தி பதினாறுல அதே மாதிரி பதினாறுல என்னையே ஏமாத்தினாரு. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா நான் உங்க ஜாதிக்கார, நாங்க இந்த காலாப்பட்டு தொகுதி மக்கள் மட்டும்தான் நாங்க அங்க போனோம். நாங்க போய் கேட்டது வேலை வாய்ப்பு தான். உனக்கு என்ன இருக்குது அந்த வேலை வாய்ப்பு இடத்துல?
அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமா உங்க மீது பொய் புகார சொல்றாங்க.
கண்டிப்பா இப்ப நான் நான் இப்ப ஒரு கம்பெனில போயினா அந்த கம்பெனில இருக்கிறவங்க ஹெச்ஆர்ஓ எல்லாம் வந்து கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டாங்களா?
இல்ல, அதை ஹெச்ஆர் மல்டிநேஷனல் கம்பெனி, நான் வந்து அதுல சிறப்பு தலைவரா இருக்கேன் தொழிற்சங்கத்துல, அதனால நான்
ஏங்க நானும் ஒரு தலைவரா இருக்கேங்க. நான் இப்ப பழைய கம்பெனியில நானும் ஒரு தலைவர், சிறப்பு தலைவர். நானு சிறப்பு தலைவர். நான் என்னை கூட்டி எதை பண்ண நான் எதுக்குமே வச்சுக்க மாட்டேன். இது மட்டும் நான் அங்கே போய் நான் கம்பெனி பக்கம் நின்னது கிடையாது, எந்த இதுக்கும் போக மாட்டேன். ஏங்க வேணாங்க, என்னை விட்டுடுங்க. நான் எலெக்ஷன்ல நிற்கும் போது அந்த கம்பெனியை நம்பிலாம் நான் நிற்கல. என் சொந்த பணத்தை செலவு பண்ணி சொந்தமாக தான் நின்னேன். இதுதான் இவருக்கு ஒன்னா அவங்களாம் தேவைப்படுவாங்க.
மிரட்டி கம்பெனி மிரட்டி பணம் வாங்குறாரு அவரு.
இல்ல இவரு நீங்க மக்களை விசாரிச்சீங்க,
மக்களை விசாரிங்க, மக்களை விசாரிங்க.
மக்களை விசாரிங்க, மக்களை விசாரிங்க. இப்ப இந்த மாதிரி மக்கள் அவர்கிட்ட கிடையாது. ஒரு காலத்துல இருந்தாங்க, எல்லாம் வந்துட்டாங்க. அததான் எல்லாரையும் மிரட்டுறாரு. இதுதான் தோல்வி பயத்துலதான் மிரட்டிங்க இருக்காரு. இது இப்படியே போச்சுன்னா நீண்டுச்சுன்னா நான் பெரிய ஆர்ப்பாட்டமா ஒன்று பண்ணுவேன். இல்ல அரசியல்வாதிக்கும் சரிதான், நம்ம காவல்துறையும் யாரையும் அவர் மதிக்க மாட்டார். அவர் பேசுறது தான் பேச்சுன்னு சொல்லிட்டு இருப்பாரு. ஆனா நான் வந்து மக்களையும் மதிக்கிறேன், அரசியல்வாதிகளையும் மதிக்கிறேன். இவர் சொன்னாரு, என் ம மதிப்புக்குரிய முதலமைச்சரையும் நான் வெட்டுவேன், இவங்களை வெட்டுவேன், அவங்கள வெட்டுவேன்னு சொன்னார். இல்ல, அவரு அரசியல்ல இருந்தாலும் இல்லாட்டாலும் முதலமைச்சரை நாங்க கடவுளா நாங்க என்னைக்கும் நான் கும்பிடுவோம் கும்பிடுறோம் தான். அவர் அந்த பதவியில இல்லைனாலும் நான் அவரு கூட தான் இருப்பேன்.
முதலமைச்சர் உங்களுக்கு மறைமுகமா ஆதரவு தரன்ற ஒரு விரக்தியில அவர் இந்த மாதிரி எல்லாம் பண்றாரா?
அப்படி கிடையாதுங்க. உனக்கும் வந்து படைச்சு கொடுக்குறாரு இல்ல, அவர் கடவுள் ஸ்தானம் தானே. நீ நான் அவர் படத்தை போட்டா நீ வந்து அவர் வண்டி படைச்ச, பிஜேபியில நீ வந்து படைச்சல்ல, கூட்டணி ஆட்சி நம்ம தர்மத்தை அவர் மீறலையா வந்து படைக்கிறாரு இல்ல. என்னை விட்டுடுங்க, நான் வந்து தனியா ஒரு சுயேட்சை கேண்டிடேட், என்னை விட்டுடுங்க. நான் கூட்டம் என் பிறந்த நாளைக்கு ஏன் நான் எங்க அண்ணன் பிராண்டை போடுறேன்ல, என் வீட்டுல ஒரு படத்தை மாட்டி வச்சுக்கிறேன்ல, நான் வேற யார் படமும் மாட்டலையே. நீ ஏன் கட்சிக்கு அந்த கட்சிக்கு ஓடுற, இந்த கட்சிக்கு ஓடுற, கட்சி கட்சிக்கு தவறு, நீ எந்த கட்சி தான் நீ? ஒரு கட்சியில ஒரு ஒரு தேசிய கட்சி நீ அசிங்கப்படுத்துறிய, உன்ன மாதிரி யாராவது ஒரு எம்எல்ஏ இருப்பான்? எவ்வளவு பெண்கள் விஷயத்துல நீ என்ன தப்பு பண்ணிருக்கிற? இல்ல ஒரு பேச்சு சொல்றேன், ஒரு சாதாரணமா நான் அதை வெளியில சொல்றேன் தப்பாயிடும், வேணாம். நான் வந்து ஏன்னா ஒரு மரியாதையை நம்மளும் ஒரு மரியாதையை அவர் காக்கணும். அவருக்கு தான் அந்த இது கிடையாது, நம்மளுக்கு கொஞ்சம் பார்த்துக்கிட்டு பார்ப்போம்.
வரும் தேர்தலில் நீங்க எந்த அணியில
கேளுங்க. இல்ல இல்ல கேளுங்க கேளுங்க, சொல்லுங்கப்பா.
வரும் தேர்தல்ல நீங்க எந்த கட்சியில ஏதாவது
இல்லப்பா, எந்த கட்சி சீட்டு கொடுத்தாலும் நான் நிற்பேன், எந்த சீட்டு கொடுத்தாலும் நான் நிற்பேன். அதே மாதிரி என்னை கேட்ட மாதிரி மகளிரும் வந்து இங்க ஏதாவது இருக்குதான்னு கருத்து வேறுபாடு கேட்டுங்க. தொகுதி மக்கள் நிற்கிறாங்க, எல்லாம் தொகுதி மக்கள் தான். நீங்க யார் என்ன வேணாலும் கேட்டுங்க. இதுதான் என் மேல பொய் குற்றச்சாட்டை வச்சுக்கினே இருக்கிறது எம்எல்ஏக்கு ஒரு குற்றமாகி போச்சு. என்னன்னா இது மட்டும் நான் கம்முன்னு இருந்தேன், இப்போ நான் இறங்கி வேலையை பார்க்கறேன்றதால அவர் வந்து காழ்ப்புணர்ச்சியில பேசிக்கிட்டு இருக்காரு. காவல்துறைக்கு முழுக்க முழுக்க தெரியும், காவல்துறைக்கு முழுக்க முழுக்க தெரியும் இவர் என்ன தப்பு பண்றாருன்றத. அவரு தட்டி ம ம- மறைக்கிறாரு, அதை மறைக்க முடியாது.
சார்
காவல்துறை பொதுவா எல்லா வேலையும் பார்த்துங்கிறாங்க.
சார் உங்க மேல வழக்கு போடலன்னா ரெண்டு நாளைக்குள்ளார பெரிய அளவுல காலாப்பட்டு தொகுதி மக்களை திரட்டி போராட்டம் நடத்துறாரு.
அவருக்கு மக்கள்லாம் யாரும் வர மாட்டாங்க. இன்னைக்கே வந்து அஹ், நம்ம முத்தா முத்தால்பட்ட மக்களை தான் கொண்டு வந்து கா- ஒரு ஒரு ப- பத்து ப- இருபது பொம்பளைங்களை எட்டுன்னு வந்து அவர் லேடிஸுங்களை எட்டுன்னு வந்து பண்ணியிருக்காரு. இதுதான்.
சரி, ஓகே.
ஆமா.
சரி, ஓகே.
இல்லைங்க.